துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. ஒரு அதிசயத்தை செய்வேன்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இவ்வாறாக கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். அந்த அதிசயம் எப்படி இருக்குமா? நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனத்துக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய ஆண்டவர் அதிசயங்களை செய்கிறவர். அவருடைய நாமம் ஒண்ணுமே ஒன்று அதிசயம். அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவ, நித்திய பிதா. இப்படி சொல்லும் பொழுது அதிசயமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அதிசயமானவர், அதிசயங்களை செய்கிறவர். உடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்திருக்கிறீங்களா? ஏதாவது ஒரு அதிசயம் நடக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறீங்களா? எதிர்பார்க்கிற அந்த அதிசயத்தை இன்னைக்கு உங்களுக்கு செய்ய போகிறார். இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்னைக்கு செய்ய போகிறார். அதிசயம்னா என்ன? இருக்கக்கூடாத ஒன்று, நடக்கக்கூடாத ஒன்று, பார்க்கக்கூடாத ஒன்று, அதுதான் என்னது? அதிசயம். எல்லார்ட்டையும் இருக்கிறது போல நம்மகிட்ட இருக்கிறது அது அதிசயம் கிடையாது. உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒன்று, தனித்தன்மை வாய்ந்த ஒன்று இருக்குமே ஆனால் அதைத்தான் அதிசயம் என்று நம்ம சொல்லுவோம். சாதாரணமாக சொல்லுவோம், உலக அதிசயங்கள் 7 என்று நம்ம சொல்றதை நம்ம கேட்டிருக்கிறோம்.
இன்றைக்கும் என் ஆண்டவர் உங்களுக்கு ஒன்றை செய்ய போகிறார். அது அதிசயமான ஒரு காரியம். அதிசயமான காரியம் என்றால் கிடைக்கக்கூடாத ஒன்றை கர்த்தர் உங்களுக்கு கிடைக்க பண்ண போகிறார். நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாத ஒன்றை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்களை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்ய போற. வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு அதிசயத்தை செய்வேன் இந்த ஜனங்களுக்குள்ளே. அது எப்படி இருக்கும் என்று சொன்னால் ஆச்சரியமான, ஆச்சரியமுள்ள பிரகாரமாக அது இருக்க போகுது. கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்ய போகிறாரு. அது உங்களுக்கு என்னத்தை கொண்டு வர போகுமா? ஆச்சரிய பிரகாரமாக இருக்க போகுது. நீங்க எல்லாம் ஆச்சரியப்பட போறீங்க. எனக்கா ஆண்டவர் இதை செய்கிறார், எனக்கா இந்த காரியத்தை தருகிறார், எனக்கா இந்த பிரச்சனையை மாற்றுகிறார் என்று சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படுகிற விதமாக, நீங்க ஆச்சரியப்படுற விதமாக கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, கண்ணீரோடு கூட இருக்கிறீங்களா? நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். இனி நான் வாழ மாட்டேன், இனி நான் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, தற்கொலை தான் முடிவு என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? பல பிரச்சனையினால, கடன் பாரத்தினால, பிரிவினையினால நிம்மதியை இழந்து சாக வேண்டும் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? இனி நான் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீங்களா? நீங்க இந்த உடைஞ்சிருக்கிற இந்த நிலைமையில, இந்த வாழ்வின் எல்லையில வந்திருக்கிற இந்த நிலைமையில கர்த்தர் உங்களை அப்படி விட போறத தேவன் அல்ல. நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, ஜனங்கள் எல்லாம் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்களும் ஆச்சரியப்பட போறீங்க. உங்களை பார்த்து நிறைய பேர் கண்ணை பிதுக்கிட்டு இருக்காங்களா, அவங்களும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசிப்பீங்கன்னா இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு இன்னைக்கு பல மணி நேரம் தேவ சமூகத்தில் ஜெபிப்பீர்களேயானால் அந்த அதிசயத்தை, அந்த ஒரு அதிசயத்தை ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஆச்சரியமான பிரகாரமான அந்த அதிசயத்தை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஏன்னா வேதவசனம் பொய் சொல்லாது. நீங்க என்ன காரியத்துல அதிசயத்தை எதிர்பார்த்திருக்கிறீங்களோ, என்ன காரியத்துல ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கிறீங்களோ, அந்த காரியத்தை, அந்த ஒரு காரியத்தை இன்னைக்கு கர்த்தர் செய்ய போகிறார். நீங்களும் ஆச்சரியப்பட போறீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் ஆச்சரியப்படுகிற பிரகாரமாக அந்த அதிசயத்தை கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசிங்க, தேவ சமூகத்தில் காத்திருங்க. அது என்ன வியாதியாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன தோல்வியாக இருந்தாலும் சரி, என்ன நெருக்கமானாலும் சரி, எந்த மனபாரமானாலும் சரி, நீங்க ஆச்சரியப்படுகிற விதமாக ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று சொன்னவர் இன்றைக்கு செய்ய போகிறார். நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளில் கூட ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்து எங்களை தேற்றி இருக்கிறீங்கப்பா.
ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று சொல்லுகிற ஆண்டவர், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு அதிசயம் நடந்தா போதும் ஆண்டவரே, இந்த ஒரு அதிசயத்தை நீங்க செய்தா பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பு உண்டாகுமே, கவலைகள் மாறுமே, கண்ணீர் மாறுமே, வேதனை மாறுமே, பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருப்பார்களே. என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் அதிசயத்தை எதிர்பார்க்கிறாங்களோ, என்னென்ன காரியத்தில் விடுதலையை பிள்ளைகள் எதிர்பார்க்கிறாங்களோ, என்னென்ன காரியத்திற்காக கண்ணீரோடு கூட நம்முடைய சமூகத்தில் நிற்கிறாங்களோ, நேற்று இரவு கூட அநேக கண்ணீரோடு கூட இந்த காரியத்தில் ஒரு மாற்றம் வராதான்னு சொல்லி, ஒரு அற்புதம் நடக்காதா என்று சொல்லி ஜெபித்த பிள்ளைகளுடைய கண்ணீரை பார்த்து இந்த வார்த்தையை நீங்க கொடுத்திருக்கிறீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு அதிசயத்தை பிள்ளைகளை நீர் காண செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஜனங்களுக்குள்ளே அநேகர் ஆச்சரியப்படுகிற பிரகாரமாக ஒரு அதிசயத்தை நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். மருத்துவர்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயத்தை நீர் செய்வீராக. கடன் பாரத்தில் இருக்கிற பிள்ளைகள், கடன் கொடுத்தவர்கள் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அதிசயத்தை செய்வீராக. கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகள், யார் இவர்களுக்கு இந்த கண்ணீரை வருவித்தார்களோ, யார் இந்த நெருக்கடி நிலைக்கு தள்ளினார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அதிசயத்தை பிள்ளைகளுக்கு செய்வீராக. யாரெல்லாம் பிள்ளைகளை உபத்திரவப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் பிள்ளைகளை நெருக்கினாங்களோ, யாரெல்லாம் பிள்ளைகளை ஒடுக்குகிறாங்களோ, அவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அதிசயத்தை இன்னைக்கு இப்பொழுது நீர் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படி வார்த்தையின்படி செய்யுங்கப்பா. இந்த ஜனங்களுக்குள்ளே ஆச்சரியப்படுகிற பிரகாரமாக ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று சொன்னவர் நீங்க செய்ய போறதற்காக நன்றி. உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ரெடியா இருக்கிறீங்களா? ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். நீங்க ஆச்சரியப்பட போறீங்க. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.